ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். முருகனின் மகன் ரவி முருகன். வணக்கம். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. அப்பன் முருகன் அருளால் இப்பொழுது நாம் மனிதர்களின் ஆயுட்காலங்களை பற்றியும் இறைவன் மனிதர்களுக்கு கொடுத்த ஆயுளை பற்றியும் பார்க்கலாம். இறைவன் முதலில் ஆயுள்களை ஒவ்வொன்றாக ஒவ்வொருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார். முதலில் கழுதைக்கு கொடுக்கின்றார். 40 ஆண்டுகள் கழுதைக்கு ஆயுட்காலம் கொடுக்கின்றார். அப்போது கழுதை கூறுகின்றது, இறைவா எனக்கு 40 ஆண்டு காலம் தேவையில்லை, என்னால் கஷ்டப்பட முடியாது, என்னால் பொதி சுமக்க முடியாது, அதனால் எனது ஆயுட்காலத்தை பாதியாக குறைத்து கொள்ளுங்கள் என்று கூறுகின்றது. இறைவனோ அப்படியே வரமளிக்கின்றார். உனது ஆயுட்காலம் பாதியாக குறைத்து 20 ஆண்டுகளாக உனக்கு தருகிறேன் என்று 20 ஆண்டு அதற்கு ஆயுட்காலமாக தருகின்றார். அடுத்தது நன்றியுள்ள ஜீவன் நாய் என்று சொல்வார்கள். நாய் 30 ஆண்டு காலம் அதற்கு ஆயுட்காலமாக கொடுக்கின்றார். நாயும் அதே போல் இறைவனிடம் கேட்கின்றது, இறைவா எனக்கு 30 ஆண்டு காலங்கள் எனக்கு தேவையில்லை, நான் 30 ஆண்டுகள் இருந்து என்னால் எதுவும் சாதிக்க முடியாது, நான் இதுக்கும் அதுக்கும் ஓட முடியாது, நான் கிடைத்ததை கிடைத்து சாப்பிட்டு விட்டு என் காலத்தை 30 ஆண்டு கழிக்க முடியாது, அதனால் எனது ஆயுட்காலத்தையும் குறைத்து விடுங்கள் என்று வேண்டுகின்றது. அதற்கும் இறைவன் 30 ஆண்டு காலத்தை 15 ஆண்டுகளாக மாற்றி கொடுக்கின்றார், வரமளிக்கின்றார். அதேபோல் அடுத்தது குரங்குக்கு ஆயுள் கொடுக்கின்றார். குரங்குக்கு 20 ஆண்டு காலம் ஆயுள் கொடுக்கின்றார். குரங்கோ, இறைவா எனக்கு 20 ஆண்டு காலம் ஆயுள் தேவையில்லை, அதை குறைத்து விடுங்கள், பாதியாக எனக்கும் அவர்களுக்கு கொடுத்தால் போல் எனக்கும் கொடுங்கள் என்று கூறுகின்றது. அப்போது 20 ஆண்டை 10 ஆண்டுகளாக இறைவன் குறைத்து குரங்குக்கும் கொடுக்கின்றார். அதுக்கு அடுத்தபடியாக மனிதனுக்கு ஆயுட்காலம் உனக்கு 20 ஆண்டுகள் என்று இறைவன் வரமளிக்கின்றார். மனிதன் பேராசையின் பெரும் கூடாரத்தில் வாழ்பவன். அதனால் எனக்கு 20 ஆண்டு காலம் எனக்கு ஆயுள் போதாது இறைவா, நான் 20 ஆண்டு காலத்தில் என்னால் எதுவும் சாதிக்க முடியாது, 20 ஆண்டு காலத்தில் நான் என்னென்ன செய்ய முடியும், செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளும் செய்து முடிக்க 20 ஆண்டு போதாது என்று கூறுகின்றார். அதற்கு இறைவன் கூறுகின்றார், எல்லோருக்கும் கொடுத்த ஆயுட்காலங்கள் பாதியாக குறைத்து கொண்டார்கள். ஆனால் உனக்கு 20 ஆண்டு காலம் கொடுத்து போதாது என்று சொல்கிறார். உனக்கு கொடுத்தது அவ்வளவுதான், இது மேல் என்னால் கொடுக்க முடியாது என்று கூறுகின்றார். மனிதனோ இறைவனிடம் வேண்டுகின்றான், இறைவா, நீங்கள் 20 ஆண்டு ஆயுட்காலம் கொடுப்பதால் நான் என்ன செய்ய முடியும் என்று வேண்டுகின்றார். அப்போது இறைவன் ஒரு வரம் அளிக்கின்றார். இவர்கள் கழுதையிடம் கொடுத்த ஆயுட்காலம், குரங்கிடம் கொடுத்த ஆயுட்காலம், நன்றியுள்ள ஜீவன் நாயிடம் கொடுத்த ஆயுட்காலம், இவர்கள் எல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள், பாதியாக குறைத்து விட்டேன். வேண்டுமென்றால் அவர்களுடைய ஆயுட்காலத்தை ஒன்னால் நீ பெற்றுக்கொள்ளலாம் என்று வரமளிக்கின்றார். அப்போது மனிதன் சொல்கின்றான், நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று கேட்கின்றான். இறைவன் சொல்கின்றார், நீ பெற்றுக்கொள்கிறேன் என்று ஆவேசத்தில் சொல்கின்றாய், ஆனால் அவர்களுக்கு உள்ள குணம் அப்படியே இருக்கும். அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்னவோ அந்த கடமையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். அதனால் நீ யோசித்து அந்த ஆயுளை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவகாசம் கொடுக்கின்றார். மனிதன், எனக்கு யோசிக்கவே நேரம் கிடையாது, அதனால் அவர்களுக்கு கொடுத்த ஆயுட்காலத்தில் பாதியை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று இறைவனிடம் வேண்டுகின்றான். இறைவனோ அப்படியே கொடுத்து விடுகின்றார். அதன் பிறகு மனிதனுடைய வாழ்க்கை ஆரம்பமாகிறது. இந்த 20 வருடம் ஆயுட்காலத்தில் சந்தோஷமாக, மிக மிக சந்தோஷமாக அவன் கழிக்கின்றான். குழந்தையிலிருந்து விளையாடுகின்றான், படிக்கின்றான், கல்லூரி செல்லுகின்றான். தனது அவன் நினைத்ததெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் அனுபவிக்கின்றான். 20 வயது வரை அவனுடைய ஆயுட்காலம் மிக சந்தோஷ பூஞ்சோலையாக மாறுகின்றது. சந்தோஷமாக இருக்கின்றான். 21 வயது ஆரம்பிக்கும் போது அவனுடைய ஆயுட்காலம், கழுதைக்கு கொடுத்த 40 வருட ஆயுட்காலம் பாதியில் 20 வருடம் 21 வயதில் ஆரம்பிக்கின்றது. அந்த கழுதைக்கு என்னமெல்லாம் அவருக்கு என்னெல்லாம் கஷ்டம் கிடைக்கிறதோ அந்த அந்த சுமைகளை மனிதன் சுமக்க ஆரம்பிக்கின்றான். 21 வயதில் ஆரம்பிக்கும் அவனுடைய சுமைகள், வேலைக்கு செல்வது, சம்பாதிப்பது, தாய் தந்தையை காப்பாற்றுவது, தன்னுடன் பிறந்த சகோதரன் சகோதரிகள் அவர்களுக்கு தேவையானதை செய்வது, இப்படி என்று குடும்ப பாரத்தை சுமக்கின்றான். பிறகு தனக்கு ஒரு திருமணம் செய்கின்றான். மனைவி, அவனுக்கு பிறக்கும் குழந்தைகள், இப்படி என்று 20 வருடம் கழுதை போல் அந்த குடும்பத்தை சுமந்து தாங்கி செல்கின்றான். இவனால் எந்த சந்தோஷத்தையும் அடைய முடியாமல் பொதி சுமப்பது போல் இந்த 20 ஆண்டு காலம் அவன் குடும்பத்தை தன் தலை மீதும் தோள் மீதும் சுமந்து செல்கின்றான். அதன் பிறகு 40 வயது முடிந்த பிறகு அடுத்தது நம் நாய் நன்றியுள்ள ஜீவன் நாயின் ஆயுட்காலம் 15 வருடம் அதிலிருந்து தொடங்குகிறது. ஒரு பழமொழி சொல்வார்கள், 40 வயது ஆகிவிட்டால் நாய் குணம் வந்துவிடும் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மைதான். 40 வயது ஆன உடனே நாய் நன்றியுள்ளது. நன்றியுடன் இருப்பவர்களுக்கு நன்றியுள்ள மனிதனாகவும் இருக்கின்றான். தவறு செய்பவர்கள் நாய் தவறு செய்பவர்களை குறைப்பது போல் இவனால் தாங்க முடியாமல் சத்தம் போடுகின்றான். அனைவரையும் தவறு செய்பவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கின்றான். இந்த 15 வருடம் அவன் நாய்ப்படும் வேதனையை படுகின்றான். இங்கும் அங்கும் ஓடுகின்றான், அலைகின்றான். அவன் கிடைத்ததை சாப்பிடுகின்றான். வீட்டுக்கு தேவையானதை செய்து கொடுக்கின்றான். ஒரு வீட்டை தன் நாய் காவல் காப்பது போல் வீட்டுக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் நாய் போல் அலைந்து திரிந்து எல்லாத்தையும் செய்து கொடுக்கின்றான். அதுக்கு 55 வருடம் வரை இந்த காலம் ஓடுகின்றது. 55 வருடம் முடிந்தவுடன் 56வது வருடம் குரங்கின் வயது ஆரம்பிக்கின்றது. குரங்குக்கு கொடுத்த 10 வருடம். அப்பொழுது இவன் இதுக்கும் அடுக்கும் குரங்கு போல் தாவி தாவி செல்கின்றான். தனது மகன் மகள்களை கட்டி கொடுத்து அவங்களுக்கு வரும் குழந்தைகளை கொஞ்சவும், மகன் வீட்டிலிருந்து பெண் வீட்டுக்கும், பெண் வீட்டிலிருந்து மகன் வீட்டுக்கும், தனது மனைவியிடம் தன் உற்றார் உறவினர் வீட்டுக்கும் குரங்கு போல் இதுக்கும் அதுக்கும் அலைந்து திரிந்து குரங்கின் வாழ்க்கையை அந்த 10 வருட காலம் முடிக்கின்றான். ஆனால் 65 வருட வரை இந்த ஆயுட்காலம் முடியும் போது மறுபடியும் ஆயுள் வேண்டும் என்று மனிதன் ஆசைப்படுகின்றான். அதன் பிறகு கிடைக்கும் ஆயுட்காலம் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஆயுட்காலம். அது முதலிலிருந்து ஆரம்பிக்கும் கழுதையின் ஆயுட்காலமாக மாறுகின்றது. ஆனால் அந்த நேரம் அவனுடைய பொதி சுமக்கும் சுமைகள் தாங்க முடியாத சுமைகள். எந்த சுமைகள் சுமக்க ஆரம்பிக்கின்றான்? நோய் நொடியில் சிக்குகின்றான். யாரும் கவனிப்பார் என்று தன்னுடைய வாழ்க்கையில் இருந்து சுமை தாங்கி போல் சுமந்து தன்னுடைய ஆயுளை கொஞ்சம் கொஞ்சமாக அவனே மாற்றி அமைத்துக் கொள்கின்றான். இதிலிருந்து இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்னவென்றால், மனிதனுக்கு கொடுத்த ஆயுட்காலம் மிக சந்தோஷமான ஆயுட்காலம். அதை நாம் விரிவுபடுத்திக் கொள்ளும்போது இந்த கவிதைக்கும் நன்றியுள்ள ஜீவன் நாய்க்கும் குரங்குக்கும் கொடுத்த ஆயுட்காலம் மனிதன் பெற்று அவனுடைய வாழ்க்கையை தொடரும்போது அதனுடைய சுமைகள் அனைத்தும் இவனை வந்து சேருகின்றது. அதனால் இதை மீறி ஒரு விஷயம் நடக்கும் என்றால் இறைவனுடன் அருள் இருக்கும்போது மட்டுமே இதை மிக சுகமான சுமைகளாக மனிதன் சுமந்து செல்கின்றான். இப்படிதான் இறைவனுக்கு இறைவன் மனிதர்களுக்கு ஆயுட்காலம் கொடுத்தது என்று என் அப்பன் முருகன் அருளால் எனக்கு கிடைக்கப்பெற்றதை நான் இங்கு பதிவு செய்கின்றேன். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். ஓம் முருகா சரணம்.